ராஜேஸ்வரி, பிள்ளைகள்லாம் காலேஜ் போயாச்சா? ஆமாக்கா போயாச்சு. உங்கள் வீட்டு ரெண்டு வாண்டுகளைங்க. அதுகளா எப்போ என்ன வருத்து வருதப்பா. ஸ்கூலு போகிறக்குள்ளையும் சண்டை போட்டு நாறிட்டு தான் வராங்க. இந்த சுபி பிள்ளை 2 நாளாக காலேஜே போலையா, எதுக்குன்னு தெரில. அபி சொல்லிட்டு இருந்தா காலேஜுக்கே வரலாமா 2 நாளான்னு. உடம்பு சரியில்லையா இருக்கும் என்னமோ தெரிலக்கா. அபி போய் சாயங்காலம் வீட்டில் போய் கேட்கணும்னு இருந்தா. இந்த பிள்ளைகள் வீட்டில் இருந்தாலும் சண்டைக்காடு போட்டு கிடக்கு, எப்படா போய் தொலையும்னு இருக்கு. இப்போ போனதுக்கப்புறம் வீடு வெறிச்சோடி கிடக்கு, வீட்டுக்குள்ளே இருக்கக்கே பிடிக்கல வந்துக்கா. இனிமேல் சாயங்காலம் வந்ததுக்கப்புறம் தான் உள்ளே போவேன். ஆமாக்கா, எனக்கு அப்படிதான். எங்கள் அபி வர வரைக்கும் எனக்கு அப்படிதான் இருக்கும். நீ உன் மருமக கிட்ட பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதுதானே? யார் கூட? மருமக கூடயா? அவ கூட பேசுறதுக்கு நான் சும்மா ரோட்லேயே வந்து உட்காந்துக்கலாம். ஏன் இப்படி சொல்கிற? உன் மருமக எவ்வளோ அழகா பேசுகிறா. ஆமாம், நல்லா பேசினா. நம்ம ஒன்று சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு 9 பதில் சொல்லுவாள். ஏதாட்டும் ஒன்று செய்ய சொன்னான்னா யாருக்கு மேலே செஞ்சு வைப்பா. அதுக்கு நம்மளே செஞ்சு முடிச்சுட்டு ரோட்டில் வந்து உட்காந்துக்கலாங்க. அப்போ ஒத்தையிலே விட்டுட்டு இருந்தா என்ன பண்ணுவா? ஒத்தையில உள்ள கிடந்து ஒரே ஃபோனு தாங்க. ஃபோனில் அதை பக்கம் இதை பக்கம் சொல்லி ஏதாவது வித்தியாசமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்ச கிச்சனை கேவலமாக கன்றாவி ஆக்கி போட்டிருப்பாக்கா. சல்மா, ரேஷன் கிடைக்கா? ஆமாக்கா, நீங்களும் போயிட்டு வந்துட்டீங்களோ? நான் இன்னும் வாங்கவே இல்லை. என்னெல்லாம் போட்டிருக்கான்? சீனியா அரிசியும் தாங்க்கா. அது வாங்குறதுக்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கு. சரி, என்ன ஏச்சி ஆசலாம். இதுக்கு தான் ரேஷன் கடைக்கே போகிறதுக்கே பயமாக இருக்கு பார்த்துக்கோ. என்ன வரத்து வரல்க வாங்குறக்குள்ளேயும் எப்பா முடிகிடிலாம் பிச்சு எரிஞ்சிருவாள்க போல. செல்வியக்கா, நீங்கள் எல்லாம் வாங்கிட்டீங்களா? நான் நேற்று போய் வாங்கிட்டு வந்துட்டேனே. ஐயே, நான் மட்டும் தான் போகலையோ? ஏக்கா, நாளைக்கு தான் கடைசியா, சீக்கிரம் போய் வாங்குங்க. ச்சே, நீ பிறந்ததுதான் காட்டையாட்டு கொடுத்துட்டு இருப்பேனே. இப்போ வேணா போக காரணம் தெரு பொம்பளையாளுக்கா இல்லை எனக்கு. ஆமாம், அவள்கிட்ட கொடுத்துட்டாலும் நீனாவது கொஞ்சம் பாவம் பார்த்து வாங்கி தருவ. அவளுக இருக்காள்களே, நாங்கள் எங்கள் பிள்ளை அழுவதும்பா, ஒருத்தி புருஷனுக்கு சோறு போடணும்பா, ஒருத்தியும் ஏந்திர மாட்டா பார்த்துக்க. சரிக்கா, நான் இனிமேல் தான் போய் உலைய வைக்கணும். பிள்ளைகள் வந்துடும் சாப்பிட்றதுக்கு.
எக்கோய்.
வந்துட்டியா அலறிட்டு? என்ன?
எக்கா, ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? நான் உங்க வீட்டில் போய் தேடிட்டு இருந்துருமா.
நான் இந்த டைம்ல எங்கள் வீட்டில் என்னைக்கு இருந்திருக்கேன்? வெளியே தானே இருப்பேன். உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் ஒத்தரோசா. சரி, வீட்டில் இருப்பீங்களோன்னு ஒரு நம்பிக்கை தான்.
சரி, எதுக்கு அலறிட்டு வந்த விஷயத்த சொல்லு.
இந்த கார வீட்டில் உள்ள ஆளுக்கெல்லாம் சுபிக்கு வீட்டுக்குள்ளே போகுதுக்கா.
ஐயோ, ஏதாட்டும் பிரச்சனையா? செல்வியக்கா, ஏன் இப்படி பதட்டப்படுறிய? ஏட்டி இல்லை, நம்ம சுபி அந்த காரை வீட்டு பையனை தான் லவ் பண்ணிட்டு இருந்தா. ஏக்கா, என்ன சொல்றிய? ஆமா, ஏதாட்டும் பிரச்சனையா இருக்குமா? வாங்க போய் பார்ப்போம். ஜோதி, எல்லாருமே அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்களோ?
இல்லக்கா, பொம்பளையால ஒன்றும் போன மாதிரி தெரியல. ரெண்டு ஆம்பளையால் மட்டும் தான் போச்சு.
நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்னா என்ன ஏதுன்னு. ஏக்கா நின்னுங்க, நாங்களும் வரோம். எல்லாரும் போனால் என்ன நினைப்பாங்க? நான் முதல்ல போய் என்ன விஷயம் பார்த்துட்டு வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே நின்னுங்க, அதுக்கப்புறம் நான் கூப்பிடுறேன். சரிக்கா. ஏடி, இந்த பிள்ளைய வர அமுக்குனி மாதிரி இருந்துக்கிட்டு காரை வீட்டு பையனை பிடிச்சிருக்கா.
இந்த காலத்துல யாரும் நம்பனே தெரிலக்கா. எவ்வளோ அமுக்குனி மாதிரி இருப்பா.
எங்க வீட்டில் ஒருத்தி இருக்காள், அவளுக்கு தெரியாமே இருந்திருக்கும். அவளும் சொல்லாம இருந்திருக்கா. அப்புறம் அமுக்குனி காலேஜ் போயிட்டு வரட்டு. நீயா இன்னும் இப்படி வாயை பொளந்துக்கிட்டே இருக்க?
ஏக்கா, எனக்கு நம்பவே முடியலக்கா. அவ லவ் பண்றது கூட பெரிய விஷயம் இல்லக்கா. கார வீட்டு பையனை போய் லவ் பண்ணியிருக்கா பாருங்களா. அந்த பொம்பளையால் புத்தி தெரியாம இருக்கா.
அந்த பையனுக்காண்டி லவ் பண்ணியிருப்பாளா இருக்கும். அந்த பையன் நல்ல பையன் தானே.
சரி, என்னமோ ஏதோ, வாங்க நம்மளும் போய் எட்டி பார்ப்போம்.
ஏ சரசு, ஏ சரசு. மைனியா நீங்க எப்ப வந்தீங்க?
அந்த ஆட்கள்லாம் வரணும்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் காலையிலேயே வந்துட்டேன்.
உங்களுக்கு யார் மைனி சொன்னா?
நம்ம சின்ன தம்பி தான் சொன்னான் அந்த ஆட்கா வந்தாலும் வரும்னு, அதனால தான் நான் காலையிலேயே கிளம்பி வந்தேன்.
வந்துட்டாங்க மைனி, ரெண்டு பேரும் ஹாலில் உட்கார வச்சிருக்கேன், நீங்க வாங்க மைனி.
ஏடி சரசு, ஏடி என்னக்கா எங்க நீங்க எப்போ வந்தியே? ஏடி அந்த ஆட்கள்லாம் வந்துட்டான், போய் பாரு என்ன ஏதுன்னு. என்ன நின்றுக்கிட்டே இருக்க, போய் வாங்கன்னு கேளு போ.
மைனி அவளை கூட்டிட்டு வாங்க, நான் போய் பேசிட்டு இருக்கேன். ரெண்டு ஆட்களும் ஒத்தியில உட்காந்துருக்கு.
சரி தம்பி நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன் அவளை. ஏட்டி கிறுக்கா பிடிச்சிருக்க உனக்கு, வந்தவங்கள வாங்கன்னு கேளு போ, நம்ம வீடு தேடி வந்திருக்காங்களா. ஏக்கா நீ போய் கேளுக்கா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அவங்க முன்னாடி நிக்க. நீ என்ன பொண்ணா பொண்ணு மாதிரி வைக்கப்பட்டுட்டு இருக்க, பிள்ளை வாழ்க்கையை பாரு வா. சரி ரெண்டு பேரும் சேர்ந்தாது போவோம் வா. ஏட்டி பின்னாடி வா.
காஃபி இல்லைன்னா கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாட்டும் எட்டட்டுமா? இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்.
வீட்டுல இருந்து யாரும் இன்னும் வந்த மாதிரி இல்ல.
வாங்க வாங்க, நீங்க எங்க வீட்டுக்கு வந்தது எவ்வளோ பெரிய சந்தோஷம். வாங்க. ஏம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா. நீனும் வந்திருக்கியோ? ஆமாம்மா, அந்த சேர்ல உட்காந்துருக்காங்களா அதான் எங்கள் மாமனார். ஆ சரிம்மா.
அப்புறம் சுற்றி வளைச்சி பேச விரும்பலை, உங்களுக்கே தெரியாதது இல்லை. பிள்ளைகள் ரெண்டும் ஆசைப்பட்டுட்டு கட்டி வச்சிடலான்னு முடிவு பண்ணுறோம். நீங்கள் என்ன நினைக்கிங்க?
நீங்களே கேட்கும் போது நாங்கள் வேண்டாம் சொல்லுவோமா? எங்களுக்கு சம்மதம் தான்.
பொண்ணோட அம்மா ஒன்றும் சொல்லாம இருக்காங்களே.
அவள் உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு பயப்படுறா.
இதுல என்ன பயம் இருக்கு? அவங்க பிள்ளை மட்டுமா தப்பு பண்ணிருக்கு, என் பையனும் தானே. லவ் பண்றது அவ்வளவு பெரிய தப்பும் ஒன்றும் கிடையாது. பொண்ணுக்கு அம்மா வாயை திறந்து சொல்ல சொல்லுங்க சம்மதமானு.
எனக்கு என்னோட பிள்ளை வாழ்க்கை தான் முக்கியம், அவள் சந்தோஷமா இருந்தால் சரிதான்.
சரி பின்ன ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் பார்ப்போம்.
ஏக்கா அவங்க வீட்டு பொம்பளையால் யாருமே வரல, என்ன ஏதுன்னு கேட்கலாம். இல்லை நீங்கள் மட்டும் வந்திருக்கிய, வீட்டில் உள்ள பொம்பளைங்க யாரும் கூட்டிகிட்டு வரலையா?
இல்லம்மா, இப்போதைக்கு பாக்குறதுக்கு தானே வந்திருக்கோம், அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம். முறையா வரும்போது எல்லாரும் வருவாங்க.
ஆ சரி சரி சரி. உங்கள் வீட்டு அம்மா எல்லாரும் வந்து முறையாக பொண்ணு கேட்டால் நல்லாயிருக்கும்.
ஆ சரி, கூட்டிட்டு வரேன். அடுத்த மாசத்துல முடிச்சிடலாமா?
பிள்ளைக்கு படிப்பு அடுத்த மாதம் தான் முடியுது. முடிஞ்ச உடனே கல்யாணம் முடிச்ச மாதிரி இருக்கோம்ல, ஒரு மாதம் விட்டு வைப்போமே. ஏட்டி அவங்க ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். நீ என்ன அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் சொல்லிட்டு இருக்க, குத்தி மூஞ்சில. ஒழுங்கா சரின்னு சொல்லு.
அதுக்கு அடுத்த மாதம் எங்கள் குடும்பத்தில் விசேஷம் இருக்குது, அதனால தான் இதை கொஞ்சம் முன்னுக்கிட்டி வச்சிடலாமான்னு பார்க்கோம்.
அதுக்கு என்ன அடுத்த மாதமே முடிச்சிடலாம்.
நீங்க என்னம்மா சொல்றீங்க?
ஆ சரிங்க.
பொண்ணோட அப்பா ஒண்ணுமே சொல்லலையே.
நீங்கள் எப்போ வச்சாலும் சரிதான், எனக்கு பிள்ளைகளோட சந்தோஷம் தான் முக்கியம். முறையாக பார்க்க வரும்போது எல்லாரோடும் சேர்ந்து வந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் சொந்த பந்தமாக. நீங்கள் மட்டும் வந்தால் யாராட்டும் ஏதாவது சொல்லுவாங்க.
அடுத்த வாட்டி வரும்போது பாக்குறோம். சரி, இப்ப நாங்க கிளம்புறோம்.
வந்துட்டு சும்மாவே போறியா, ஒரு வாய் காப்பி தண்ணி கூட குடிக்கல.
இல்ல, முறையா பேச வரும்போது கை நினைச்சுக்கலாம். அப்போ நாங்க வரோம்.
சரி வரேங்க.
எம்மா போயிட்டு வரேனே, கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லா தான் நடக்கும். கல்யாணம் முடிஞ்ச வீட்டில் சந்தோஷமா இருக்கியம்மா? உங்கள் மாமியார்லாம் நல்லா பார்த்துக்கிட்டு தான். அதுக்கு என்னத்த, அவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்காங்க. மாமியார் முந்திக்கு இப்போ பரவாயில்ல, அவங்க தீட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நான் காற்றுல வாங்க மாட்டேன்.
சரிம்மா, பார்த்துருன்னு போயிட்டு வா. போயிட்டு வரேன் ஆண்டி. போயிட்டு வாமா. உங்கள் வீட்டில் என்ன சொன்னாலும் கொஞ்சம் வந்து சொல்லுன்னு. ம் சரி ஆண்டி, கண்டிப்பாக சொல்கிறேன். சுபிக்காக நான் இது கூட சொல்லாமல் இருப்பேனா? போயிட்டு வரட்டா? வரேன் அங்கிள்.
ஏன் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டல, திரும்பி ஏன் உம்மனே இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டு பொம்பளையால் எதுவும் சம்மதிக்கலன்னு நினைக்கேன். அதனால தான் ரெண்டு ஆம்பளையாலும் வந்திருக்கு. மொத்தமாக கேட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. ஏட்டி, மாப்பிள்ளைக்கு அப்பா ரொம்ப தங்கமானவராக தெரியுறாரு. அதெல்லாம் பார்த்து பாரு, சும்மா கூடு. மாமியார் என்ன, மாமியாரை பிற்காலத்தில் பார்த்துக்கலாம். என்னமோ போங்க. சரி தம்பி, நான் கிளம்புறேன். அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்து.
நான் வேணா விடுறதுக்கு வரட்டா மேனியோ?
வேண்டாம் ஐயா, நம்ம ஊரில் போகிறதுக்கு என்ன பயம், நான் போயிடுவேன். உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். பயமா இருக்க அவங்க அப்பா கிட்ட பேச, என்ன பேசனே தெரியல. எம்மா, என்ன கூப்பிட்டு விட்டாங்களோ? கூப்பிட்டு விட்டாங்களா? யார் கூப்பிட்டு விட்டா? இல்லைம்மா, அவங்களுக்கு அப்பா பார்க்க வந்திருக்காங்களா, அதான் என்னையே கூப்பிட்டு வர சொன்னாங்களான்னு நினச்சேன். அவங்களாம் அப்போவே போயிட்டாங்க. ஆமாம், நீ எதுக்கு இப்படி சிலிப்பிக்கிட்டீங்க? போயிட்டாங்களா? சோபி என்ன பார்க்கறதுக்கு வருவாங்கன்னு சொன்னா. உனியெல்லாம் அவங்க கேட்கவே இல்லையே. எங்ககிட்ட சம்மதம் கேட்டாங்க. சரி சம்மதம் சொல்லியிருக்கோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி நீ கிளம்பிட்டாலும் அப்படியே காலேஜ் கிளம்பு. மாமா.
என்னம்மா?
மாமா, நீங்களாம் பார்ப்பீங்கன்னு சொல்லி அவள் ஆசாசையாக கிளம்பி இருந்திருப்பா. ஒரு வார்த்தை சொல்லிட்டும் வரல, பார்க்கவும் இல்லை. பாவம், என்ன நினைப்பா? உங்களுக்கு அவளை பிடிக்கலையா?
பிடிக்காமையே எவ்வளவு தூரம் பார்க்க வந்திருக்கோமா? அவங்க அம்மா என்ன சொன்னாங்க? பொம்பளையால் இல்லாம வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதுல வேற நம்ம அந்த பொண்ணை வேற பார்க்கணும்னு சொன்னா என்ன நினைப்பாங்க?
அது புரியுது மாமா. போகும்போதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கலாம். நானாவது சொல்லிட்டு வந்துட்டா பாவம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாளாம்.
சரி, நீனே பார்த்து பக்குவமா சொல்லிட்டு வா. வீட்ல இருந்து எல்லாரையும் கூட்டிட்டு வந்த பிறகு வந்து பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரியா?
ஓகே மாமா, இந்த வந்துடுறேன்.
நம்ம கார்ல போயிருப்போமா?
ஏ சுபி, நான் உங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன். நீ எப்படி இப்படி வந்தா? பின்வாசலோடி வந்த சோபி. நீ என்ன போலி என்ன? உன்கிட்ட சொல்லிட்டு போலல, அதனால தான் சொல்கிறதுக்கு வந்தேன். நீ எங்கள் மாமாலாம் உன்னை பார்க்கலன்னு வருத்தப்பட்டியோ? ஆமாம் சோபி, உங்கள் மாமாக்களை என்ன பிடிக்கலையோ? நீ உடனே தப்பாக நினைக்காத, அவங்களுக்குலாம் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் அத்தை எங்கள் பெரியம்மா எல்லாரும் சேர்ந்து வரும்போது உன்னை பார்ப்பாங்களா, சரியா? சும்மா என்ன சமாதானப்படுத்த சொல்லாதவ. உன்னை என்ன சமாதானப்படுத்த நீ என்ன சின்ன குழந்தையா? உண்மையில தான் சொல்கிறேன், சரியா? இன்னும் 2 நாளில் வரும், அப்போ வந்து பார்க்கணும். சரி சோபி, இப்போதான் என் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி கவலைப்படாமல் இரு, நான் போயிட்டு வரேனே. எங்கள் மாமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏப்பா பாய். பாய் சோபி.